வணக்கம் சுவஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். பனங்காடு புது ஆற்றங்கரையில் அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு ஸ்ரீ ஏகௌரி அம்மன் ஆலய ஸ்ரீமத் வீரகல்யாண ஆஞ்சநேயர் பத்தாம் ஆண்டு விழா மிக சீரும் சிறப்போடும் வருகின்ற ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை எட்டரை மணி முதல் பதினொன்றரை மணிக்குள் பிம்ப வடிவாய் காட்சியளிக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ ஏகௌரி அம்மனுக்கு யாக பூஜையும் தீபாரதனை மற்றும் சிறப்பு அலங்காரத்தோடு அன்னபிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. மாலை ஆறு மணியளவில் அம்பாளின் வீதி உலா நிகழ்ச்சி சீரும் சிறப்போடும் நடைபெற இருக்கிறது. பக்த கோடிகளும் இறையன்பர்களும் ஆன்மீக பெரியோர்களும் திரளாக கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ ஏகௌரி அம்மன் ஆலயே மற்றும் ஸ்ரீமத் வீரகல்யாண ஆஞ்சநேயர் அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.